நகோமி ஆண்டவர் சமூகத்தை விட்டு போறாங்க. கொஞ்சம் பஞ்சம் வந்ததும் வீட்டுக்காரு அவங்க ரெண்டு பையன்களை கூட்டிட்டு போயிட்டாங்க. அங்க போயிட்டு என்ன பண்றாங்க, அங்க வாழ்றாங்க. மோவாப் தேசத்துல ரெண்டு பிள்ளைகளுக்கு திருமணம் பண்றாங்க. அப்படியே வாழ்க்கை போயிட்டு இருக்கு. போக போக வாழ்க்கை இருளா மாறுது. ஏன்னா அவங்க எதை நம்பி போனாங்க? ஆகாரத்தை நம்பி. இங்க ஆகாரம் இல்லை. ஆனா ஆண்டவர் அந்த ஊருக்கு என்ன பேர் வச்சிருந்தார் தெரியுங்களா? பெத்லகேமுக்கு என்ன பேர் வச்சிருந்தாரு? அப்பத்தின் வீடு. என்ன வீடா? கர்த்தருடைய சமூகம் அது அப்பத்தின் வீடா இருக்கிறது. அதில் உங்களுக்கு போசாக்கு இருக்கிறது. அது உங்க ஆவி ஆத்மா சரீரத்தை திருப்தியாக்கக்கூடியது. சொல்லுங்க, கர்த்தருடைய சமூகம் என் ஆவிக்கு மாத்திரமல்ல, என் ஆவிக்கு மாத்திரமல்ல, என் ஆத்மாவுக்கு மாத்திரமல்ல, என் சரீரத்துக்கும் சுகத்தை கொடுக்கும். போசாக்கு இருக்கிறது, போசாக்கு இருக்கிறது. அவரே ஜீவாப்பமா இருக்கிறார். அவரே ஜீவாப்பமா இருக்கிறார். சூழ்நிலை எப்படி இருந்தாலும் அவர் சமூகத்தை விட்டு நான் விலக மாட்டேன். அவர் பாதத்தை விட்டு நான் விலக மாட்டேன். ஒருவேளை விலகி இருக்கிறீங்கன்னா உள்ள வந்துருங்க. தேவனை விட்டு தூரமா இருக்கிறீங்கன்னா உள்ள வந்துருங்க. தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் பண்றீங்கன்னா உடனே மன்னிப்பு கேட்டு உள்ள வந்துருங்க. இன்னும் மோசமா போகும் நிலைமை. வாழ்க்கையின் நிலை இன்னும் இருளா மாறும். சத்தியத்தை பேசி கொண்டிருக்கிறேன். சத்தியத்தை அறிவீர்கள். இந்த அம்மாக்கு ஒரு நாலேஜ் கிடையாது. கர்த்தர் வாக்கு பண்ணின இடம், கர்த்தர் பிறந்த இடம், இங்க என்ன பிரச்சனை வந்தாலும் அது கண்டிப்பா மாறும் என்கிற ஒரு அறிவு இல்லை, ஒரு ஞானம் இல்லை. கர்த்தர் சமூகம் தான் நமக்கு முக்கியம். இந்த ஜீவன், இந்த ஆவி, ஆத்துமா, சரீரம் அவருக்கு சொந்தமானது. இதை போஷிக்க அவருக்கு தெரியும், இதை திருப்தியாக்க அவருக்கு தெரியும் என்ற ஒரு உணர்வும் அறிவும் இல்லாததுனால ஆண்டவரை விட்டு கிளம்புனாங்க. கிளம்பி மோவாப்புக்கு போறாங்க. அங்க போனவுடனே என்னாச்சு? ஃபர்ஸ்ட் யார் இறந்தா? வீட்டுக்கார். ரெண்டாவது யார் இறந்தா? ரெண்டு பிள்ளைகள். 4 பேர் போனாங்க. இப்போ எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஆனா பெத்லகேம்ல இருந்திருந்தா ஒருத்தர் கூட இறந்து இருக்க மாட்டாங்க. ஆமேனா இல்லையா? பெத்லகேம்ல என்ன இருக்கு? யார் இருக்கா? கர்த்தரே ஜீவ அப்பமா இருக்கிறார். இவங்க அப்பத்தை தேடி, பணத்தை தேடி, பொருளை தேடி, சுக வாழ்க்கையை தேடி வெளிச்சத்தினிடத்துல இருந்து இருளுக்கு போறாங்க. அவங்களுக்கு அறிவு கிடையாது. தேவனை சரியா பார்க்க தெரியல. தேவன் எவ்வளவு வாக்கு கொடுத்து இருக்கிறாரு. ஆதியாகமத்தில இருந்து எவ்வளவு நியாயாதிபதிகள் வரலும் என்னென்ன வாக்குகள் எல்லாம் அவங்களுக்கு கொடுத்து இருக்கிறாரு. எவ்வளவு அற்புதங்களை பண்ணியிருக்கிறாரு. வனாந்தரத்துல என்ன பண்ணார் ஆண்டவர்? 40 வருஷமா இஸ்ரவேல் ஜனங்களை போஷித்தார். தூதர்கள் உண்ணும் உணவால் என்ன பண்ணார் ஆண்டவர்? போஷித்தாரா இல்லையா? அவர் கைவிடுவாரா?
சூழ்நிலைகள் உங்களை மூடி இருக்கும் போது அவரை நம்பி இருக்கிறவங்களை அவர் கைவிடுவாரா? கைவிடவே மாட்டார், விட்டு விலக மாட்டார். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்னாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது, என் சமாதானத்தின் உடன்படிக்கை உன்னை விட்டு நிலை பெயராது. மனதுருகுகிற தெய்வம் சொல்றாரு. ஆமென். விலகவே மாட்டாரு. சொல்லுங்க, என்னை சுற்றிலும் என் குடும்பத்திலும் என் வாழ்க்கையிலும் என்ன நடந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். எனக்கு ஒருவர் இருக்கிறார், என்னை விசாரிக்கிறவர் இருக்கிறார், என்னை தேற்றுகிறவர் இருக்கிறார், என்னை ஆற்றுகிறவர் இருக்கிறார், எனக்காக யுத்தம் பண்ணுகிறவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களை விசாரிக்க ஒருவர் இருக்கிறார், உங்களுக்கு ஒருவர் இருக்கிறாருங்க, உங்களுக்கு ஒருவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். அவர் யாரு? கர்த்தத்துவம் உடையவர், அரசாங்க அதிகாரம் உடையவர், பரலோக ராஜ்யத்தினுடைய அதிபதியா இருக்கிறார், எஜமானா இருக்கிறார். அந்த அதிகாரம் இந்த பூலோகத்துல செயல்படும். பூமிக்கும் வானத்துக்கும் அவர் தேவனா இருக்கிறார். வானம் அவருடைய சிங்காசனம், பூமி அவருடைய பாதப்படி. என்னதான் நடந்தாலும் நீங்க சொல்லணும், எனக்கு ஒருவர் இருக்கிறார். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனக்காக இருக்கிறார். என் வாழ்க்கையை சமாதானமாய், சந்தோஷமாய், நிறைவாய், அற்புதமாய், அதிசயமாய் மாற்றுவார். அல்லேலூயா. அவரை நம்பினா போதுங்க, என்ன நம்புப்பான்றாரு. இந்த உலகத்துல மிகவும் நம்பிக்கைக்குரியவர் ஒரு நபர் இருக்கிறார்னா அது ஆண்டவர் இயேசப்பா தாங்க, வேற யாருமே கிடையாது. அவரை நம்புங்க. சூழ்நிலை வரும்போது பதறாதீங்க, பிரச்சனை வரும்போது பின் வாங்காதீங்க, உங்க வழியில போவாதீங்க, உங்க யோசனையில நடக்காதீங்க. அவர் யோசனை என்னன்னு பாருங்க, அவர் வழி என்னன்னு பாருங்க. ஆண்டவர் சொல்றார், என் வழிகள் உன் வழிகள் அல்ல, உன் நினைவுகள் நீ நினைக்கிற மாதிரி உன்னை பத்தி நான் நினைக்கல, என் வழி மாதிரி உன் வழியே இல்லை. அல்லேலூயா. என் நினைவோ என் வழியோ உன்னை குறித்து என்னவா இருக்கு சொல்லட்டுமா அப்படின்றார். என்னவா இருக்கான்? பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமோ அவ்வளவு உயரமா இருக்கிறது, அவ்வளவு பெரியதா இருக்கு. நீ கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கிற, இங்க போனா இது கிடைக்கும், அங்க போனா இது கிடைக்கும், என்னதான் நடந்தாலும் நான் அவரை பிடித்து கொள்ள வேண்டும். அவர்தான் ஜீவன், அவர்தான் வழி, அவர்தான் சத்தியம், அவர்தான் வாழ்க்கை. அவரை வாழ்க்கையா பாருங்க. ஐயோ என் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு, எப்படின்னா இருக்கட்டும், அதை வந்து பிசாசு சொல்ல வைக்கிறான்.
உங்களுக்கு சோதனையை கொண்டு வந்து உங்க வாயில இப்படி சொல்ல வச்சு உங்களை தோற்று போக வைக்கிறது தான் வேலை. இப்படி நீங்க சொல்லும் போதே தோற்று போறீங்கன்னு அர்த்தம். ஏன் ஆண்டவர் இப்படி பண்றாரு அப்படின்னு நீங்க சொல்லணுன்றதுக்காக தான் பிசாசு அவ்வளவு சோதனையை கொண்டு வரான். ஏன் எங்க அம்மாவுக்கு இப்படி பண்றாரு, ஏன் எங்க அப்பாவுக்கு இப்படி பண்றார், ஏன் என் சகோதரனுக்கு இப்படி பண்றார், ஏன் என் சகோதரிக்கு இப்படி பண்றார், ஏன் எனக்கு இப்படி பண்றார், இப்படி நீங்க உங்க வாயால சொல்லணும்னா பிசாசு உங்களுக்கு எதிராக ஆயுதங்களை அனுப்பிட்டே இருக்கிறான். ஆமாவா இல்லையா? தேவன் அனுப்பலங்க. தேவன் வந்து பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் கிடையாது. வியாதி அனுப்பி, தரித்திரத்தை அனுப்பி, பிரச்சனை அனுப்பி அவர் சோதிக்கிறவர் கிடையாது. இப்படி ஒருவேளை அவர் சோதனைக்கு அனுமதி கொடுத்தாருன்னா நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளா இருந்தா தான் அனுமதி கொடுப்பார். ஆமாவா இல்லையா? யோபுக்கு அனுமதி கொடுத்தார். ஏன் தெரியுமா? யோபுனுடைய இருதயத்தை அவர் பார்த்தார். பிகம் ஏ ஸ்ட்ராங் மேன் அவன். அல்லேலூயா. அவர் ரொம்ப மலை போல அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை உடையவன் என்பதை தேவன் பார்த்தார். ஆனால் தான் பிசாசே வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கிறான், யோபை என் கையில கொடுங்களேன், யோபை என்கிட்ட கொடுங்க, உங்களை மறுதளிக்க வைக்கிறேன், உங்களை விட்டு பின்வாங்க வைக்கிறேன், அவன் வாயினால உங்களை சபிக்க வைக்கிறேன். சவாலிட்டு போனாங்க. ஆண்டவர் தைரியமா அனுமதி கொடுத்தார். அல்லேலூயா. உங்களை நம்பி ஆண்டவர் அனுமதி கொடுக்க முடியுமா? சொல்லுங்க, என்ன நம்பி ஆண்டவர் அனுமதி கொடுப்பாரா? அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கேனா? அவ்வளோ வலிமையா இருக்கேனா? அவ்வளோ பலனா இருக்கேனா? உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. கொஞ்சம் உபத்திரம் வந்தாலே என்ன பண்றோம்? கர்த்தர் மேல பழி. பண்ற தவறுலாம் நம்ம அவர் கீழ்ப்படிறது கிடையாது, அவரை தேடுறது கிடையாது, அவரை மதிக்கிறது கிடையாது. தேடுறேன், அவர் சொல்ற மாதிரி தேடல, அவர் வழியில அவரை தேடல, அவர் நினைவுகளின்படி அவரை தேடல. இருதயத்தை ஊற்றி அவர் தான் எனக்கு எல்லாம். பிள்ளைகளை விட, தாய் தகப்பனை விட, என்கிட்ட இருக்கிற பணத்தை விட, பொருளை விட, இடத்தை விட, இந்த பூமியில இருக்கிற எல்லாத்தை விட அவர் தான் எனக்கு முக்கியம் என்ற அந்த வழியில இன்னும் வரல. தேவன் எதிர்பார்க்கிறார். ஆண்டவரே நீர் தான் எனக்கு எல்லாம். சொல்றது இல்லைங்க, வாழ்க்கையில வாழ்ந்து பாருங்க, ஒரு பின்ன கூட இழக்க மாட்டீங்க. நான் நெகேமியா அதை சொல்லியிருக்கணும். ஆண்டவரே சாப்பாடு இல்லைன்னா என்னப்பா, தண்ணியே இல்லைன்னா என்னப்பா, ஈசாக்கை போஷித்த தேவன் என்னுடைய தேவனா இருக்கிறேன். பஞ்ச காலத்துல 100 மடங்கு பலனை கொடுத்த தேவன் என் தேவனா இருக்கிறேன். ஆபிரகாமின் தேவன் என் தேவன், ஈசாக்கின் தேவன் என் தேவன், யாக்கோபின் தேவன் என் தேவன். எதுக்கு நான் பயப்பட மாட்டேன்ப்பா. நீங்க ஒருவர் இருக்கிறதுனால, கர்த்தர் எனக்கு முன்பாக இருக்கிறதுனால நான் அசைக்கப்படுவதில்லை. இப்பேற்பட்ட நம்பிக்கை வேணுங்க நமக்கு, இப்பேற்பட்ட விசுவாசம் வேணும் நமக்கு, இப்பேற்பட்ட பக்தி வேணும், இப்பேற்பட்ட வைராக்கியம் வேணும், இப்பேற்பட்ட உணர்வு நமக்கு வேணும். சொல்லுங்க, இப்பேற்பட்ட உணர்வு எனக்கு வேணும், இப்பேற்பட்ட நம்பிக்கை எனக்கு வேணும்.
பிசாசு ஈஸியா தோற்கடிக்கிறான். பணத்தை காட்டி, பொருளை காட்டி, சிம்பிளா. அவ்வளோ வீக்கா இருக்கிறோம்ல. நான் சொல்றேன், வீக்கெல்லாம் என்னோட மறைவதாக, பலவீனம் நீங்குவதாக, பலவீனம் நீங்குவதாக இயேசுவின் நாமத்தினால். கர்த்தர் மேல நம்பிக்கையா இருங்க, ஜெயிப்பீங்க. உங்களை எதுவும் மேற்கொள்ள முடியாதுங்க. இந்த வேதம் சொல்கிறது, உங்களை மேற்கொள்வதற்கு இந்த உலகத்துல ஒருத்தன் பிறக்கணும். பிறந்தா கூட முடியாது. சினிமால சொல்லுவான், டே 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 ஒருத்தன் பிறப்பான்டா. யாருன்னா ஹீரோ என்ன பண்ணுவான்? ஹீரோ சாவுற நிலைமையில இருந்தா, ஹீரோ தான் எப்பவுமே எல்லாரையும் கடைசியா முடிப்பார். ஆனா ஹீரோவே சாவுற நிலைமையில இருந்தா வருவான்டா என் பையன் சொல்றாங்களா இல்லையா? சொல்றாங்களா இல்லையாங்க? சினிமாவே பார்க்காத மாதிரி உட்காந்துருப்பீங்க. நான் சொல்றேன், யார் வந்தாலும் அசைக்க முடியாது. ஏன்னா உங்களுக்குள்ள ஒருத்தர் இருக்கிறார். வேதம் அதுதான் சொல்லுது, உனக்கு ஒருவர் கொடுக்கப்பட்டு இருக்கிறார். நீ தனியாள் இல்ல, ஒரு வலிமையான ஆளு நீ. நீ சாதாரண ஆள் இல்ல, சகல அதிகாரமும் உடைய ஆள் நீ. அல்லேலூயா. நீ சாதாரண ஆள் இல்ல, சகல ஞானத்தையும் நிரம்பி இருக்கிறவர் உனக்குள்ள இருக்கிறாரு. சகல வல்லமையை நிறைந்தவர் உனக்குள்ள இருக்கிறாரு. சகல அறிவும் நிறைந்தவர் உனக்குள்ள இருக்கிறாரு. அற்புதங்களை செய்கிறவர் உனக்குள்ள இருக்கிறாரு. வாழ்க்கையை மாற்றுகிறவர் உனக்குள்ள இருக்கிறாரு. நீ சாதாரண ஆள் இல்ல, வலிமையான ஆளு. ஆனா தோத்து போயிட்டே இருக்கிற. ஏன்னா இந்த உணர்வு இல்லாததுனால, இந்த நாலேஜ் இல்லாததுனால, இந்த அறிவு இல்லாததுனால என்ன பண்ணிட்டே இருக்கிறோம்? சொல்லுங்க, என்ன பண்ணிட்டே இருக்கிறோம்? சொல்லுங்க, என்ன பண்ணிட்டே இருக்கிறோம்? சத்தமா சொல்லுங்க. யார்கிட்ட? மனிதங்கிட்ட தோத்தா கூட பரவாயில்லைங்க. விழுந்து போன இந்த பூமியில துளி ஒரு பிட்டு இடம் கூட வந்து கிடையாது, ஒரு பின்னு கூட வந்து கிடையாதுங்க. அவங்ககிட்ட போய் இந்த பூமிக்கு ராஜாவை இருக்கிற நாம தோத்துன்னு இருக்கிறோம். அவர் சொல்றாரு, ஆதாம் ஏவாளை படைத்துட்டு இந்த பூமிக்கு நீ ராஜா, நான் அங்க ராஜா, நீ இங்க ராஜான்றாரு. ஆமாவா இல்லையா? நீ ஆண்டு அனுபவினாரு. எல்லாவற்றையும் நீ கீழ்படுத்தினா இவனை பிசாசு கீழ்படுத்திட்டு இருக்கிறான். விழுந்து போனவன், பூமியில விழுந்து போனவன் பூமிக்கு சொந்தக்காரன் அவன் கிடையாது. இப்ப என்னவாயிட்டான் அவன்? பூமிக்கு என்னவாயிட்டான்? அதிபதி ஆயிட்டான். வசனம் பச்சா தானே, வசனம்னாலே வசனமா இருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. பூமிக்கு அதிபதியா யார் மாத்துந்த அவனை? பிசாசை யார் மாத்துனது? நம்ம தான். நம்ம தான் நம்முடைய அதிபதின்னு அந்த அதிகாரத்தை அவங்ககிட்ட விட்டுட்டோம். அவன் என்ன பண்ணான்? எடுத்து நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிட்டு இருக்கிறான். அதிபதியா நீங்களும் நானும் இருக்கணும். இந்த பூமியில யார் அதிபதியா இருக்கணும்? நாம தான் அதிபதிகளாக, ராஜாக்களாக, ஆசாரியர்களாக இருக்க வேண்டும். ஆமேனா இல்லையா? தேவன் நம்மளை அப்படிதான் ஆக்கி இருக்கிறார். அவர் பரிகாரம் பண்ணி நம்மளை இப்போ என்ன ஆக்கி இருக்கிறாரு?
அதிபதியா மாற்றி இருக்கிறார். இப்போ பிசாசு அதிபதி கிடையாதுங்க. சொல்லுங்க, இப்போ பூமியில பிசாசு அதிபதி கிடையாது. நான் தான் அதிபதியா இருக்கிறேன், நான் தான் ராஜாவா இருக்கிறேன், நான் தான் ஆசாரியனா இருக்கிறேன். என் ராஜாதி ராஜா எனக்குள்ள இருக்கிறாரு.
ராஜா எனக்குள்ள இருக்கிறார்.
அவர் உள்ள இருக்கிறதுனால நீங்க அதிபதி. அவருக்கு முழு இடம் உங்களுக்குள்ள இல்லைன்னா நீங்க அதிபதி இல்லை, நீங்க அதிபதியா இருக்க முடியாது. பிசாசு போட்டு அமுத்துவான் உங்களை. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நகோமிக்கு தெரியல தான் யாரு, தான் எப்பேற்பட்ட ஆளு என்கிற ஒரு நாலேஜே இல்லை. ஆண்டவர் அவ்வளோ அற்புதம் பண்றாரு. தூதர்கள் உண்ண உணவால் போஷிக்கிறாரு. அந்த அம்மாவுக்கு நாலேஜே கிடையாது. என்னடா வனாந்தரத்துல அப்படி நடத்தினாரு, இந்த பஞ்சத்தை பார்த்தா நம்ம ஓடணும், யாருன்னா போட்டோம் நம்ம போகக்கூடாதா, ஸ்ட்ராங்கா இருந்திருக்கணுமா இருக்கக்கூடாதா? அவங்க மருமகளுக்கு அந்த நாலேஜ் இருக்கு. மோவாப் தேசத்துல இருந்த அவங்க மருமகள் அந்த தேசத்துல பிறந்து அந்த பாவப்பட்ட இடத்துல பிறந்து ஆண்டவர் அறியாத இருந்த அந்த மக, அதுக்கு அந்த அறிவு இருக்கு. உன் தேவன் தான் என் தேவன் என்றாங்க. அல்லேலூயா. ஆனா யாருக்கு அறிவு இல்ல? மகளா இருந்தவளுக்கு அதிக அந்த அறிவு இல்ல, அந்நிய பெண்ணுக்கு அந்த அறிவு இருக்கிறது. நீ எங்க இருக்கிறியோ அங்க நான் இருப்பேன், உன் தேவன் தான் என் தேவன். அல்லேலூயா. அப்பேற்பட்ட ஒரு நம்பிக்கை நமக்குள்ள வரணும், அப்பேற்பட்ட வெளிச்சம் நமக்குள்ள வர வேண்டும். ஆமெனா இல்லையா? அல்லேலூயா, ஆமென். இந்த நகோமி அங்கிருந்து கிளம்புறாங்க. ஐயோ எல்லாத்தையும் இழந்துட்டேனே, நான் மறுபடியும் என்ன போறேன், எங்க போறேன், எங்க போறேன்? பெத்லகேம். சொல்லுங்க, எங்க நகோமி எங்க இருந்து எங்க போனாங்க? பின்னாடி இருக்கிறவங்களா சொல்லுங்க. பெத்லகேம்ல இருந்து மோவாப்புக்கு போனாங்க. சொல்லுங்க, எங்க போனாங்க? பெத்லகேம்ல இருந்து எங்க போனாங்க? மோவாப் தேசத்துல இருந்து எங்க வந்தாங்க மறுபடியும்? எத்தனை வருஷம் பத்து வந்தாங்க சொல்லுங்க? 10 வருஷம் பத்து எல்லாத்தையும் இழந்து வந்தாங்க. கூட யார் வந்தது? ஒரு மருமக கூட வந்தாங்க. ஏன்னா புடிச்சிக்கிட்டாங்க, நல்லா தெரிஞ்சிச்சு உங்க தேவன் வலிமையானவர்னு. ஏற்கனவே நம்ம கேட்டு இருக்கிறோமே, ஏற்கனவே பார்த்து இருக்கிறோமே, இவங்க தேவன் ரொம்ப சர்வ வல்லவர். இந்த மாமியே அங்கிருந்து வந்துச்சு, இந்த மாமனாரையே அங்கிருந்து வந்தாங்க, அவங்க தேவன் இறங்குவாரே என்கிற அறிவு அந்த அம்மாக்கு இருந்து இருக்கு போல இருக்கு. அந்த ரூத்து நகோமியுடைய மருமகள். சொல்லுங்க, யாருடைய மருமக? யாருடைய மருமக?
நகோமியோட மருமகள்.
மருமகள் பேர் என்னது? நான் நிறைய பேர் பைபிளை படிக்கிறது இல்லை, அதனால நான் எல்லாத்தையும் சொல்ல வேண்டியதாக இருக்கு. அல்லேலூயா. இப்போ ரூத்து ஒன்றும் இல்லாத வராங்க, மோவாப்புல இருந்து ஒன்றும் இல்லாத வராங்க. ஆனா பெத்லகேமுக்கு வந்த போது அதிபதியாய் மாறினாள், அதிபதியாய் மாறினாள். ஆமென். நான் சொல்றேங்க, உங்க ஸ்தானத்துல நீங்க நில்லுங்க, தேவன் வைத்திருக்கிற அந்த இடத்துல நில்லுங்க. என்னதான் வந்தாலும் பிசாசு உங்களை போட்டு என்னதான் வாட்டி வதக்கி எடுத்தாலும் உங்க வாயில இருந்து என்ன வரணும்?
என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். என் தேவன் எனக்காக யாவையும் செய்வார். எனக்கு ஒருவர் கொடுக்கப்பட்டு இருக்கிறார், அவர் பார்த்துப்பாரு. அல்லேலூயா. சொல்லுங்க, எனக்கு ஒருவர் கொடுக்கப்பட்டு இருக்கிறார், அவர் பார்த்துப்பாரு. என்னதான் பிரச்சனையா இருந்தாலும், என்னதான் சிக்கலா இருந்தாலும், என்னதான் போராட்டமா இருந்தாலும், மலை போல துன்பமா இருந்தாலும் அதை மாற்றி விடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமெனா. இப்படிப்பட்ட எண்ணம் உங்களுக்குள்ள இன்றையிலிருந்து அதிகமாச்சுன்னா உங்கள் போர் முடிக்கப்படும். நீங்க எதோட போராடி கொண்டு இருக்கிறீங்களோ அந்த போருக்கெல்லாம் பதில் வரப்போகிறது. வெற்றியின் பதில், ஜெயத்தின் பதில், ஆசீர்வாதத்தின் பதில், நிறைவான பதில் வரப்போகிறது. சொல்லுங்க, இன்றையிலிருந்து என் வாழ்க்கையில நான் எவ்வளவு போராடிட்டு இருந்தேனோ, எந்தெந்த காரியத்துல போராடிட்டு இருந்தேனோ அந்த காரியத்துல என் ஆண்டவர் ஜெயத்தை கொடுக்க போறார், என் ஆண்டவர் வெற்றியை கொடுக்க போறார், என் ஆண்டவர் அற்புதம் பண்ண போறார், என் ஆண்டவர் அதிசயம் பண்ண போறார். நான் அதிசயத்தை பார்க்க போறேன், நானே அதிசயமா மாற போறேன். அதிசயங்கள் செய்கின்றவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கின்றவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கின்றவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கின்றவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். தண்ணீரை இரத்தமா மாற்றினார் அதிசயம். சொல்லுமா, தண்ணீரை இரத்தமா மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சரசமா மாற்றினார் அதிசயம். எந்த நிலையை மாற்றிடுவாருங்க? வெறுமையான வாழ்க்கை அருமையா மாற்றிடுவார். மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கின்றவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கின்றவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? அற்புதங்களை செய்கிறவர் உங்களுக்குள்ள இருக்கிறார்.